Thaiveedu, March 2025. நெட்ஃபிளிக்ஸ் பலஸ்தீன திரைப்படங்கள் நீக்கம். பலஸ்தீன கதைகளை மௌனித்தல், கலை இலக்கிய பண்பாட்டு ஆவண அழிப்பு. எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். என்னதான் கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம், படைப்பு சுதந்திரம், ஜனநாயகம், மனித உரிமைகள் என்று மேற்குலகமும் அது உருவாக்கி பேணும் அமைப்புகளும் நிறுவனங்களும் தகவல் தொழில்நுட்ப தளங்களும் முழங்கினாலும் முற்றிலும் வேறான யதார்த்தம் ஒன்று நிலவுகிறது. அந்த உலக ஒழுங்குக்குள்ளேதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் பொருளாதார அதிகாரத்தை கைவசம் வைத்துள்ள உயரடுக்குகளே அனைத்தையும் தீர்மானிக்கின்றன. தங்குதடையின்றி அனைவரும் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்குரியனவாக சமூக ஊடக தளங்கள் சுதந்திரத்தினை உறுதிப்படுத்துகின்றன என்று சொல்லிவிட முடியாது. பெரும் தணிக்கை அரசியல் ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட பல்வேறு சமூக ஊடக நிறுவனங்களினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. விடுதலை போராட்ட அமைப்புகள் பற்றிய தகவல்கள், வரலாறுகள், நிகழ்வுகள், அதன் தலைவர்களின் பெயர்கள் உட்பட்ட விடயங்களை முகநூல் அனுமதிப்பதில்லை, நீக்குகிறது. குறிப்பாக தமிழீழம், பலஸ்தீனம், குர்டிஸ்தான் உட்பட்ட போராட்ட வரலாறுகளை, தகவல்களை ஃபேஸ்புக், யூடியூப் நீக்குவது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. அதிகார சக்திகளின் தணிக்கை அரசியல் இந்த வரிசையில் நெட்ஃபிளிக்ஸ் தளமும் இணைந்துள்ளது. அத்தளம் பலஸ்தீன படங்கள் அனைத்தையும் கடந்த ஆண்டு 2024 நவம்பரில் நீக்கியுள்ளது. 2021ஆம் ஆண்டு நெட்ஃபிளிக்ஸ் பலஸ்தீன கதைகள் என்ற பிரிவின் கீழ் 32 வகையான பலஸ்தீன திரைப்படங்களை வெளியிட்டது. 3 ஆண்டுகளுக்கு பின் பல படங்களுக்கான உரிமக்காலம் முடிவடைந்து விட்டதாக சொல்லி நீக்கியுள்ளது. இப்பொழுது அமெரிக்காவில் இந்த பிரிவின் கீழ் ஒரே ஒரு படம் மட்டுமே உள்ளது. நோர்வே உட்பட பல நாடுகளில் நெட்ஃபிளிக்ஸில் பலஸ்தீன படங்கள் எதுவுமே இல்லை. உரிமம் முடிவடைந்தால் அதனை புதுப்பிப்பதுதான் வழமையான நடைமுறை. அதை விடுத்து குறித்த நாட்டு படங்களை முற்றாக நீக்குவதல்ல. இதற்கு பின்னால் இஸ்ரேலின் தொடர் அழுத்தம் இருப்பதாக உறுதியாக நம்பப்படுகிறது. முன்னரும் பல தடவை ஃபேஸ்புக், யூடியூப் நிர்வாகங்களுக்கும் இஸ்ரேல் கடுமையான அழுத்தங்களை கொடுத்து வந்துள்ளது. பலஸ்தீன ஆதரவு, இஸ்ரேல் எதிர்ப்பு பதிவுகள், காணொளிகளை அனுமதிக்க கூடாது என்ற அழுத்தம் இதுவாகும். இஸ்ரேல் திரைப்படங்கள் மற்றும் திரைத்தொடர்களை தமது சர்வதேச திரைப்பட வகைமைகளின் தொகுப்புகளில் கொண்டுள்ளது நெட்ஃபிளிக்ஸ். அதேவேளை பலஸ்தீன படங்கள் மிக அரிதாகவே அத்தளத்தில் இருக்கின்றன என்ற விமர்சனம் நீண்ட காலமாகவே நிலவி வந்தது. இந்த தொடர் விமர்சனங்களால் சுதாகரித்துக் கொண்ட நெட்ஃபிளிக்ஸ் 2021ஆம் ஆண்டு பலஸ்தீன கதைகள் என்னும் வகைமைக்கு கீழ் 32 திரைப்படங்களை உள்ளடக்கியிருந்தது. நீக்கப்பட்ட படங்களில் முக்கியமானவை 2008 வெளிவந்த சால்ட் ஆஃப் the sea, மற்றது 2021 வெளிவந்த ஃபார்ஹா. இந்த இரண்டு திரைப்படங்கள் பற்றிய ஒரு சுருக்கமாக அறிமுகத்தினை இங்கு பதிவு செய்வது பொருத்தம். அத்தோடு நெட்ஃபிளிக்ஸும் அமெரிக்காவும் நிராகரித்து ஒரு பலஸ்தீன நோர்வே கூட்டு உருவாக்கத்தில் 2024 வெளிவந்த நோ அதர் லேண்ட் ஆவண திரைப்படம் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தினரையும் பலஸ்தீனம் மீதான அவர்களின் அநீதிகளையும் மகிமைப்படுத்தும் ஃபவுடா திரைத்தொடரினை நெட்ஃபிளிக்ஸ் உள்ளடக்கியிருப்பதன் பின்னணியில் இத்தொடரின் பேசு பொருளையும் இக்கட்டுரை சுருக்கமாக நோக்குகிறது.
ஃபார்ஹா என்ற 1948 நப்கா பலஸ்தீன திரைப்படத்தினை நீக்குவதற்குரிய அழுத்தம் 2023 பிரயோகிக்கப்பட்டுள்ளது. சால்ட் ஆஃப் the சீ, கடலின் உப்பு. இந்த திரைப்படம் பலஸ்தீன அமெரிக்க பெண் ஒருவர் தன் பெற்றோரின் பூர்வீக நிலமான பலஸ்தீனத்துக்கு திரும்புகின்ற ஒரு கதையை சித்தரிக்கின்ற திரைப்படமாகும். இந்த படத்தின் நாயகி சொராயா அமெரிக்காவின் புரூக்ளின் நகரில் பலஸ்தீனத்தில் இருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர் வர்க்கத்தில் பிறந்தவர். 1948 நாக்பா புலம்பெயர்ந்த போது அவரது தாத்தாவின் சேமிப்பு பணம் ஜப்பா வங்கியில் உறைந்து விட்டதை கண்டடைகிறார். ஜஃபா இஸ்ரேலின் ஒரு நகர்ப்புற பகுதி. டெல் அவிவ் தெற்கில் கடற்கரையை அண்டி அமைந்துள்ளது. 1950 வரை தனிநகரமாக இருந்தது. பின்னர் அது டெல் அவிவுடன் இணைக்கப்பட்டது. மிகுந்த பிடிவாதம், ஆர்வ மிகுதி, தனக்கு உரித்தானதை மீளப் பெறுதலின் உத்வேகம் எனவான உணர்வுகளுடன் தனது வாழ்நாள் கனவான பலஸ்தீனத்துக்கு திரும்பும் பயணத்தினை மேற்கொள்கின்றார். அங்கு சென்றவுடன் அவளை சூழ்ந்துள்ள யதார்த்தம் அவளை அந்நியப்படுத்துவதோடு தன் கோபத்தோடு முரண்பட்டு நிர்பந்திக்கப்படுகிறார். அவள் அங்கு எமாட் என்ற பலஸ்தீன இளைஞனை சந்திக்க நேர்கிறது. அவன் அவளுக்கு நேரெதிர் மாறாக அந்நிலத்தில் இருந்து நிரந்தரமாக வெளியேறும் எண்ணம் கொண்டிருக்கின்றார். தம் வாழ்வை சுற்றியுள்ள நிர்பந்தங்கள், கட்டுப்பாடுகளால் சோர்வுறும் அவர்கள் சட்டவிரோதமாக இருந்தாலும் தமது சுதந்திரத்தினை பெற்றுக்கொள்ள விடயங்களை தம் சொந்த கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்கின்றனர். அவர்களின் சுதந்திர தேடலில் பலஸ்தீனத்தின் சிதைவுகளை ஊடறுத்து நிகழ்கிறது அவர்களின் பயணம். பல விருதுகளை வென்ற இந்த திரைப்படம் அறிமுக இயக்குநரான அனிமேரி ஜாசர் உருவாக்கியதாகும். இது கான்ஸ் திரைப்பட விழாவில் விமர்சன ரீதியான பாராட்டுக்களை பெற்றது. பலஸ்தீன கவிஞர் சுஹீர் ஹம்மாத் மற்றும் சலி ஃபக்ரி ஆகியோர் முன்னணி பாத்திரங்களில் நடித்துள்ளனர். 12 சர்வதேச விருதுகளை வென்றதோடு ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஆசியாவில் திரையரங்குகளிலும் வெளியிடப்பட்டது. ஃபார்ஹா 1948 பலஸ்தீனில் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் 14 வயது சிறுமி. அவளுடைய வயது பெண்கள் திருமணம் செய்து கொள்வது அல்லது நிச்சயித்து வைப்பது என்பது அப்போதைய அங்கிருந்த பாரம்பரிய நடைமுறை. ஆனால் ஃபார்ஹா பாரம்பரியங்களையும் தனது கிராமத்தில் ஆண்களுக்கான பள்ளிக்கூடத்தின் கட்டுப்பாடுகளையும் மீறி தனது கல்வியை தொடர விரும்புகிறாள். நகரத்தில் வசிக்கின்ற ஆனால் வார இறுதி நாட்களை கிராமத்தில் செலவிடும் தனது நெருங்கிய சிநேகிதி ஃபரீடா கல்வி பயிலும் நகரத்தில் பாடசாலையில் சேர கனவு காண்கிறாள். கிராமத்தில் வாழ்க்கை அச்சுறுத்தலாகவும் தீவிரமாகவும் ஆகிறது. இறுதியாக ஃபர்ஹாவின் தந்தை சம்மதிக்கிறார். அவளின் கனவு இறுதியாக நனவாகும் தருணம் நெருங்கும் அதேவேளை அச்சூழல் அவர்களின் கிராமத்திற்கு நெருக்கமாக வருகிறது. வன்முறை தீவிரமடையும் போது ஃபர்ஹா சிநேகிதியிடம் இருந்து கொடூரமாக பிரிக்கப்படுகிறாள். தனது மகளின் பாதுகாப்பிற்காக பயந்து ஃபர்ஹாவின் தந்தை அவளை வீட்டின் அருகிலுள்ள ஒரு மறைக்கப்பட்ட சிறிய உணவு களஞ்சிய பகுதியில் வைத்து பூட்டுகிறார்.
தான் திரும்பி வருவேன் என வாக்குறுதி அளித்துச் செல்கிறார். ஆனால் அவர் திரும்பி வரவில்லை. அடுத்த சில நாட்களில் ஃபார்ஹா குறுக்கமான இருண்ட இடத்தில் பூட்டப்பட்டு வாழ்க்கையை புரட்டி போட்ட சூழலுக்குள் தள்ளப்படுகிறாள். வெளி உலகுடன் அவளுக்கு இருந்த ஒரே தொடர்பு சுவரில் சிறிய துளை மற்றும் மரக்கதவின் சில பிளவுகள் மட்டுமே. ஃபார்ஹா அறைக்கு உள்ளேயும் வெளியேயும் பற்பல நிகழ்வுகளை காண்கிறாள். அவளுடைய அந்த பயணம் தேக்கம் அவள் தனது குழந்தைத்தனத்தை விட்டு வளர வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனை இயக்கியவர் டாரன் ஜே சலாம். நெட்ஃபிளிக்ஸும் அமெரிக்காவும் நிராகரித்த சர்வதேச விருதுகள் பல வென்ற ஆவணப்படம். பார்ட் கிஜோ ரோனிங் மற்றும் ஃபார்பெயின் கிரீன்பெர்க் ஆகிய இரு நோர்வேஜிய சுயாதீன ஆவண திரைப்பட தயாரிப்பாளர்கள். இவர்கள் இருவரும் இணைந்து நோ அதர் லேண்ட் எனும் ஆவண திரைப்படத்தினை தயாரித்துள்ளனர். மேற்கு கரை மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பினை பேசும் இவ்வாவண திரைப்படம் 2023 வெளிவந்துள்ளது. இதனை Basel Adra, Hamdan Ballal, Yuval Abraham, Rachel Szor ஆகியோர் நெறியாள்கை செய்துள்ளனர். ஏன் உரிம புதுப்பித்தலை செய்ய நெட்ஃபிளிக்ஸினால் முடியவில்லை என்பதை தம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறியுள்ளார் ரோனிங்ஸ். இதற்கு பின்னால் அரசியல் மற்றும் ஜனரஞ்சக காரணிகள் இருக்கும் என அவர் கருதுகிறார். பொழுதுபோக்கு, மகிழ்வூட்டல் உட்பட்ட ஜனரஞ்சக நோக்கங்களை கொண்டுள்ள நெட்ஃபிளிக்ஸ் அரசியல் உள்ளடக்கத்தினை தவிர்க்க முற்படுவதாகவும் இதனை புரிந்து கொள்ளலாம் என்கிறார் அவர். நோ அதர்லேண்ட் ஆவண திரைப்படம் 2023 வெளிவந்து பல்வேறு சர்வதேச திரைப்பட விழாக்களில் காண்பிக்கப்பட்டது. பல்வேறு பெரியதும் முக்கியத்துவம் வாய்ந்ததுமான திரைப்பட விழாக்களில் அவ்வாவண திரைப்படம் காண்பிக்கப்பட்டதோடு பல்வேறு நாடுகளிலும் அது விநியோகஸ்தர்களால் வாங்கப்பட்டு திரையரங்குகளில் காண்பிக்கப்படுகிறது. அந்த படத்தினை நெட்ஃபிளிக்ஸ் கொள்வனவு செய்ய மறுத்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த ஆவண திரைப்படத்தினை அமெரிக்காவில் விநியோகம் செய்ய முடியவில்லை. அதாவது அங்கு திரையரங்குகளில் காண்பிக்க முடியவில்லை. No other land. Basel Adra என்னும் ஒரு பலஸ்தீன அரசியல் செயற்பாட்டாளர் ஒரு இஸ்ரேல் புலனாய்வு செய்தியாளருடன் தொடர்பை அமைக்கிறார். இஸ்ரேலின் திட்டமிட்ட யூத குடியேற்ற கொள்கைக்கு எதிராக அவர்கள் இணைந்து போராடுகிறார்கள். யூத குடியேற்றம் என்பது மேற்கு கரையில் பலஸ்தீனர்களை நாளாந்தம் அவர்களது சொந்த நிலங்களில் இருந்து வெளியேற்றுகிறது, அவர்களை வீடற்றவர்களாக ஆக்குகிறது. குழந்தை பருவத்தில் இருந்தே பாசல் ஒரு செயற்பாட்டாளர். மேற்கு கரையில் உள்ள மசாஃபர் யாட்டா நகரின் மக்களை கட்டாயமாக வெளியேற்றியமைக்கு எதிராக போராடி வருகிறார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் படிப்படியாக வீடுகளை அளிக்கின்றன. குடியிருப்பாளர்களை அந்த பகுதியை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்துகின்றன. இஸ்ரேல் இராணுவத்துடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ள யூத குடியேற்றவாசிகள் அவர்களின் வீடுகள், நிலங்களை தமதாக்கிக் கொள்கின்றனர். இஸ்ரேலிய புலனாய்வு செய்தியாளர் யுவல் என்பவருடன் ஃபாசல் தொடர்புகளை ஏற்படுத்தி வளர்த்துக் கொள்கிறார். பலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் அநீதிகளை அவர்கள் இணைந்து ஆவணப்படுத்துகிறார்கள். பலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் இருதலை கொள்ளை நிலையை, அதாவது ஒன்றில் அங்கேயே இருந்து மோசமான சூழல்களுக்குள் வாழ்வது அல்லது தமது வீடுகளை விட்டு வெளியேறுவது என்பதை பதிவு செய்கிறது அந்த ஆவண திரைப்படம்.
நோ அதர் லேண்ட் திரைப்படம் பலஸ்தீன செயற்பாட்டு இயக்கத்தை வலுவாக சித்தரிக்கிறது. அத்தோடு பாசலின் வாழ்க்கை மூலம் பலஸ்தீன உரிமைக்கான செயல்பாட்டு இயக்கம் எவ்வாறு தலைமுறை தலைமுறையாக பரிமாறப்படுகிறது என்பதையும் சித்தரிக்கிறது. 2 பலஸ்தீன மற்றும் 2 இஸ்ரேல் திரைப்படப்பாளிகளை கொண்ட ஒரு இஸ்ரேல் பலஸ்தீன கூட்டு திரைப்படக்குழு மேற்கு கரையில் பலஸ்தீனர்கள் நாளாந்தம் எதிர்கொள்ளும் அநீதிகளை ஆவணப்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆவண திரைப்படத்தின் நெறியாளர்கள் 4, இருவர் பலஸ்தீனர்கள், இருவர் யூதர்கள். Basel Adra, Yuval Abraham, Rachel Szor, Hamdan Ballal. இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் 2 நோர்வேஜியர்கள் ஃபேபியன் கிரீன்பர்க், பார்ட் இஜோன் ரானிங். இஸ்ரேல் திரைத்தொடர் ஃபவுடா. இஸ்ரேல் தொலைக்காட்சி தொடரான ஃபவுடா முன்னாள் இஸ்ரேல் படை வீரர்கள் the Israel Defence Forces IDF Lior Raz மற்றும் ஆவி இசச்ரோஃப் தயாரித்ததாகும். அத்தொடர் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் தற்போதும் உள்ளது. ஃபவுடா தொடரானது மேற்கு கரையில் செயல்படும் ஒரு ரகசிய இஸ்ரேல் இராணுவ அலகை சித்தரிக்கிறது. இத்தொடர் இனவெறி கருத்தியலை நிலைநிறுத்துவது, இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கைகளை மகிமைப்படுத்துகின்றது மற்றும் பலஸ்தீனியர்கள் மீதான ஆக்கிரமிப்பின் மீது வெள்ளையடிக்கிறது போன்ற விமர்சனங்களை சந்தித்துள்ளது. இத்தகைய ஊடக போக்குகள் பலஸ்தீனர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் வன்முறை சட்டபூர்வமாக்கவும் சாதாரணமாக்கவும் உதவுகிறது. பவுடாவின் அனைத்து தொடர்களையும் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் தொடர்ந்து ஒளிபரப்புகிறது. இந்த தொடர் பலஸ்தீனியர்களை இனவெறியனராக சித்தரிக்கிறது. பலஸ்தீனிய பொதுமக்களை கொன்று வீடுகளை சோதித்து பலஸ்தீனிய பெண்களுடன் தொடர்பு கொண்டு காசாவை தாக்கும் இஸ்ரேலிய சிறப்பு படையின் செயற்பாடுகளை மையமாக கொண்டு அவற்றை நியாயப்படுத்துகிறது. இந்த தொடர் இஸ்ரேலிய இனவெறியை மகிமைப்படுத்தி ஆக்கிரமிப்பாளர்களை ஒரே நேரத்தில் நாயகர்களாகவும் பாதிக்கப்பட்டவர்களாகவும் சித்தரிக்கிறது. காசாவில் இனப்படுகொலை நடத்தப்படும் சூழலும் இந்த தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த தொடரின் 4 சீசன்கள் தற்பொழுது நெட்ஃபிளிக்ஸில் பார்க்கலாம். அடுத்த பாகம், அதாவது 5வது சீசன் 2026 தொடக்கத்தில் வெளியிடப்படும் என இத்தொடரின் இணைய இயக்குநரும் நடிகருமான லியோர் ராஸ் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனர்களுக்கு எதிராக கொலைகள், ஆக்கிரமிப்புகள், சித்திரவதைகள் மற்றும் இனவெறி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இஸ்ரேலிய படைகளை நாயகர்களாக சித்தரிக்கும் தொடரினை தளத்தில் தொடர்ந்து ஒளிபரப்பும் நெட்ஃபிளிக்ஸ் இனப்படுகொலைக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கவில்லை என்பதற்கான செய்தியாகும். பலஸ்தீன கதைகளை மௌனித்தல், கட்டமைக்கப்பட்ட அழிப்பு. நெட்ஃபிளிக்ஸ் போன்ற உலகின் மிகப்பெரிய இணைய திரைப்பட தளம் over the top media service OTT streaming platform உலகம் தழுவியதாக பலஸ்தீன வாழ்வு குறித்த கதைகளை கொண்டு செல்லக்கூடியது. ஆனால் அதற்கு நேரெதிர்மாறாக பலஸ்தீன கதைகளை அத்தளம் முடக்கியுள்ளது.
பலஸ்தீன கலைஞரும் திரைப்படவாளியுமான ஐமன் அல்ஸ்டாக் நோர்வேஜிய நாளிதழுக்கு கருத்து கூறும்போது திரைப்படங்கள் நீக்கப்பட்ட காரணமும் காலமும் தற்செயல் நிகழ்வாக எடுத்துக்கொள்ளக்கூடியதல்ல என்கிறார். பலஸ்தீன மக்கள் தமது உணர்வுகள், கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் சவால்கள் அதிகரித்துள்ள சூழலில் நெட்ஃபிளிக்ஸின் இச்செயல் பலஸ்தீன மக்களின் கருத்துரிமையை பெருங்கவலைக்கிடமாக்குகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். திரைக்கலை ஊடாக பலஸ்தீன கலாச்சாரத்தை, வாழ்வை, கலையை உலகிற்கு வெளிப்படுத்துவதற்கு உலகின் முதன்மை இணைய திரைத்தளமான நெட்ஃபிளிக்ஸ் ஒரு தனித்துவமான வாய்ப்பு. அப்படியிருக்க பலஸ்தீன திரைப்படங்களை முற்றாக நீக்கிய நெட்ஃபிளிக்ஸின் இச்செயல் பொறுப்பற்றது. முற்று முழுதான நிராகரிப்பு சார்ந்ததோடு அரசியல் நோக்கம் கொண்டது. இன்னும் ஒரு படி மேலே போய் இஸ்ரேலின் இன அழிப்பிற்கு துணை போகின்ற செயலும் கூட எனலாம். பலஸ்தீன மக்கள் அரசியல் வாழ்முறைக்காக மட்டும் போராடவில்லை. அவர்களுடைய வரலாறு, கலை, பண்பாடு என்பன மீதும் கட்டமைக்கப்பட்ட அழிப்பு, ஸ்ட்ரக்சரல் டெஸ்ட்ரக்ஷன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காட்சியகங்கள், பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள், ஆவண காப்பகங்கள் அழிப்பு. கடந்த அக்டோபர் 2023 இருந்து காசாவில் இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ள போர் இயந்திரம் அங்குள்ள காட்சியகங்கள், பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள், ஆவண காப்பகங்கள் அனைத்தையும் அழித்துள்ளது. இதனை இன அழிப்பின் மூலோபாயங்களில் ஒன்றாக இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இஸ்ரேல் மட்டுமல்ல, பொதுவாக இன அழிப்பு, பேரினவாத, பாசிச ஒடுக்குமுறை சக்திகள் இத்தகைய மூலோபாயங்களுடனேயே இயக்குவன. ஸ்ரீலங்கா பேரினவாத அரசுகளும் இதே மூலோபாயங்களையே கையாண்டன. தமிழர் பிரதேசங்களில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், சிங்களம் மட்டும், பௌத்தத்திற்கு முதன்மையிடம், யாழ் நூலக எரிப்பு, வழிபாட்டு தலங்கள் அழிப்பு என ஸ்ரீலங்கா அரசின் கலை, மொழி, கல்வி, கலாச்சார அழிப்புகளை பட்டியலிடலாம். உரிமக்காலம் முடிவடைந்து விட்டதாக ஒரு தட்டிக்கழிப்பு பதிலையே நெட்ஃபிளிக்ஸ் நிர்வாகம் முன்வைக்கிறது என்பதை புரிந்து கொள்வது கடினமல்ல. உரிமக்காலத்தை புதுப்பிப்பதோ அல்லது அதற்கான மாற்று வழிகள், உடன்பாடுகளை கண்டடைவதோ அத்தனை கடினமான செயல்பாடோ பொறிமுறையோ அல்லவே. நோர்வேயில் பலஸ்தீன ஆதரவு குழு உள்ளது. அது நோர்வேஜியர்களை உள்ளடக்கியது. அதன் பொறுப்பாளர் லீனே கட்டீப் இது இஸ்ரேல் ஆதரவு சக்திகள் நெட்ஃபிளிக்ஸிற்கு அழுத்தம் பிரயோகித்து இம்முடிவுக்கு தள்ளியுள்ளன என சந்தேகிக்கிறார். பலஸ்தீன படங்களை நெட்ஃபிளிக்ஸ் மீள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் பல்வேறு மட்டங்களில் எழுப்பப்பட்டுள்ளன. கலிபோர்னியாவில் உள்ள நெட்ஃபிளிக்ஸ் அலுவலகத்தின் முன் அரசியல், சமூக, கலை, இலக்கிய செயற்பாட்டாளர்கள் கண்டன ஒன்று கூடல்களை நிகழ்த்தியுள்ளனர். கையெழுத்து போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காட்சி பூர்வ படைப்புகள், கலை, இலக்கியம், கலாச்சாரம், ஆவண சேகரிப்புகள், நூல்களை இலக்கு வைத்து திட்டமிட்ட கலாச்சார அழிப்பினை இஸ்ரேல் மேற்கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் பலஸ்தீனர்களுக்கும் அவர்களின் நிலம், அதனோடான அவர்களின் வரலாற்றுக்கும் அதன் பாரம்பரிய தொடர்ச்சிக்கும் இடையிலான தொடர்பை அளிக்கின்ற மூலோபாய நோக்கம் கொண்டது.
சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகிய இரண்டு சர்வதேச நீதி அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் நிபுணர்கள், கல்வியாளர்கள், சர்வதேச மன்னிப்பு சபை, சர்வதேச அரசியல், சமூக மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் அமைப்புகள் பலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் இன அழிப்பினை மேற்கொண்டு வருகின்றது என்பதை ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் நெட்ஃபிளிக்ஸின் இச்செயல் பலஸ்தீன மக்களின் குரல்களையும் அவர்களின் கதைகளையும் மௌனிக்கச் செய்யும் பாலானது. பலஸ்தீன கலாச்சார நிறுவனங்கள், நூலகங்கள், ஆவண காப்பகங்கள் மீதான இத்தகைய சூறையாடல்கள் விலை மதிப்பற்ற ஆவணங்களை இழக்கச் செய்துள்ளன. நிலத்துடனான வரலாற்று பண்பாட்டு தொடர்புகளை அளித்தல். மூன்றாம் உலகில் பண்பாட்டு உற்பத்தியை அடக்குவதற்கான முதன்மை உத்திகளில் ஒன்றாக தணிக்கை அரசியல் மாறியது. கொலனித்துவ மற்றும் ஏகாதிபத்திய சக்திகள் மற்றும் அரசுகள் கூட்டாக தணிக்கையை கையாண்டு வந்துள்ளன. கொலனி ஆதிக்க, ஏகாதிபத்திய மற்றும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான உணர்வுகளை வெளிப்படுத்திய திரைப்படங்கள், புத்தகங்கள், இதழ்கள், செய்தித்தாள்கள் மற்றும் கலைப்படைப்புகளை தடை செய்தன. அவர்களின் திரைப்படங்கள் மற்றும் பண்பாட்டு படைப்புகளுக்கான மேற்கு மற்றும் உள்ளூர் சந்தைகளில் விநியோக வாய்ப்புகளும் மறுக்கப்பட்டன. இஸ்ரேல் போன்ற குடியேற்ற மற்றும் காலனி ஆதிக்க அரசுகள் தாம் ஒடுக்குகின்ற மக்களுக்கு அவர்களின் சொந்த நிலத்துடன் இருக்கக்கூடிய வரலாற்று மற்றும் பண்பாட்டு தொடர்புகளை அளிப்பதற்கு காலனி ஆதிக்க கதையாடல்களையும் அளிக்க வேண்டியிருக்கின்றது. இதன் மூலம் பேரினவாத இஸ்ரேல் பலஸ்தீன மக்களின் இறையாண்மை மற்றும் சுய நிர்ணய கோரிக்கைகளை தகர்த்தளிக்க முயல்கின்றன. எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மற்றும் திரைப்படைப்பாளிகள் உட்பட பல பலஸ்தீன பண்பாட்டு செயற்பாளர்கள் துன்புறுத்தப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர், நாடு கடத்தப்பட்டனர், கொலை செய்யப்பட்டனர். 1982 லெபனான் மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு மற்றும் சப்ரா மற்றும் ஷடீலா படுகொலைகள் பற்றிய கட்டுரையில் மறைந்த பலஸ்தீன அமெரிக்க இலக்கிய பேராசிரியர் எட்வர்ட் சயீத் மேற்கத்திய நாடுகள் பலஸ்தீனர்களுக்கு தங்கள் சொந்த கதைகளை சொல்லும் உரிமையை திட்டமிட்ட முறையில் மறுக்கின்றன என்பதனை விளக்கியுள்ளார் என்கிறார். மேற்கத்திய நாடுகளின் பாரபட்சமான செய்தியிடல் மற்றும் பலஸ்தீன கதையாளர்களை ஒடுக்குதல் அணுகுமுறைகள் பிராந்தியத்தின் வரலாற்றை சிதைப்பதோடு இஸ்ரேலின் ஒடுக்குமுறைகளை நியாயப்படுத்துகிறது என்றும் எழுதியுள்ளார். வரலாற்றின் உண்மையான புரிதலுக்காக பலஸ்தீனர்களுக்கு கதை சொல்லும் உரிமை இன்றியமையாதது என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அழிப்பின் முக்கால் நூற்றாண்டு வரலாறு. இத்தகைய அழிப்பு என்பது நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. 1948ஆம் ஆண்டின் நாக்பாவுடன் தொடங்குகின்றது. யூத சயோனிஸ்ட் படைகள் பலஸ்தீனர்கள் மீது திட்டமிட்ட முறையில் இன அழிப்பினை தொடங்கிய பேரழிவு நிகழ்வு அது. நூற்றுக்கணக்கான நகரங்கள், கிராமங்களில் இருந்து பலஸ்தீன பூர்வீக மக்களை வெளியேற்றினர். அவர்களின் நகரங்கள், கிராமங்களை அழித்து பலஸ்தீன கலாச்சாரத்தையும் இலக்கு வைக்க தொடங்கினர். 1948ஆம் ஆண்டின் அரபு இஸ்ரேல் போரின் போது பலஸ்தீனர்களின் பெருமளவு இடம்பெயர்வு மற்றும் சொத்து பறிப்பை குறிப்பதே நாக்பா. முன் நாக்பா காலத்தில் பலஸ்தீனம் பல்லினங்களும் பல பண்பாடுகளும் கொண்ட சமுதாயமாக இருந்தது. 1930களில் யூத குடியேற்றங்கள் அதிகரித்ததன் விளைவாக அரேபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான முரண்பாடு தீவிரமடைந்தது. இதற்கும் ஐரோப்பாவில் யூதர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் இடையிலான தொடர்பு இருப்பதோடு அக்கொடுமைகளால் தூண்டப்பட்டதும் ஆகும். பலஸ்தீனத்தில் யூத அரசை நிறுவுவதற்கான சயோனிஸ்ட் இயக்கத்தால் யூத குடியேற்றங்களும் அரேபியர்களுக்கு எதிரான போரும் நாக்பாவுடன் இயக்கப்பட்டன. 1947ஆம் ஆண்டு நவம்பரில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை பலஸ்தீனத்தை இரண்டு தேசங்களாக பிரிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஒன்று யூதர்களுக்கானது, மற்றது அரேபியர்களுக்கான தேசமாகவும் ஜெருசலேமை ஐக்கிய நாடுகள் நிர்வாக மேலாண்மைக்குள்ளும் பேணுவதாக தீர்மானம் அதுவாகும். அரபு உலகம் அந்த திட்டத்தை நிராகரித்தது. இது நியாயமற்ற தீர்மானம் என்பதோடு ஐக்கிய நாடுகள் சாசனத்தை மீறுவதாகவும் கூறியது. யூத இராணுவம் பலஸ்தீன கிராமங்களை தாக்கி பல்லாயிரக்கணக்கான மக்களை வெளியேற்றியது. பிரித்தானிய ஆணையத்தின் முடிவு, படைகளின் வெளியேற்றம், இஸ்ரேல் தனியரசு பிரகடனம், அயலக அரேபிய படைகளின் தலையீடு என்பவற்றின் கூட்டு காரணிகள். 1948இல் முழுமையான பெரும் போராக வெடித்தது. புதிதாக நிறுவப்பட்ட இஸ்ரேல் படைகள் பாரிய தாக்குதல்களை தொடங்கின. போரின் விளைவாக பலஸ்தீன மக்கள் தொகையின் அரைவாசிக்கு மேற்பட்டோர் நிரந்தரமாக இடம்பெயர நிர்பந்திக்கப்பட்டனர். 150,000 வரையான மக்கள் வெளியேற்றப்பட்டனர். பண்பாட்டு அழிப்பும் காண்பியல் சேகரிப்புகள், புத்தகங்கள் சூறையாடலும். பலஸ்தீன காண்பியல் சேகரிப்புகள் மற்றும் புத்தகங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள அரச காப்பகங்களில் மறைக்கப்பட்டு வகைப்படுத்தப்பட்டு அணுகுவதற்கு கடினமான கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டும் உள்ளன. பண்பாட்டின் காட்சிபூர்வ ஆவணங்களை இலக்கு வைப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல, கலாச்சார அழிப்பு நடவடிக்கையாகும். பண்பாட்டு அழிப்பின் மற்றொரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு பலஸ்தீன விடுதலை அமைப்பின் காண்பியல் சேகரிப்புகள் மற்றும் திரைப்படம் சார் உபகரணங்கள் மீதான சூறையாடலாகும். 1982இல் லெபனான் மீதான இஸ்ரேலின் படையெடுப்பின் போது பலஸ்தீன விடுதலை அமைப்பின் கலை கலாச்சார பிரிவு, ஆராய்ச்சி மையம் மற்றும் பிற PLO அலுவலகங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. பலஸ்தீன திரைப்பட நிறுவனங்களின் திரைப்பட காப்பகங்கள் படையெடுப்பின் போது காணாமற் போயின. 2000களின் தொடக்கத்தில் இரண்டாவது இன்டிஃபாடா. இன்டிஃபாடா என்பது 1987 தொடக்கம் 1993 முதல் இன்டிஃபாடா. இதில் மேற்கு கரை மற்றும் காசாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான பலஸ்தீன மக்களின் கிளர்ச்சிக்கு முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட பெயர் இது. மற்றும் காசாவில் பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட இராணுவ ஆக்கிரமிப்பு குண்டுவீச்சுகளின் போதும் இத்தகைய பண்பாட்டு ஆவண அழிப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. 2001ஆம் ஆண்டு டிசம்பரில் இஸ்ரேலிய படையினர் மேற்கு கரையில் இயங்கிய பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகத்தின் வானொலி நிலையத்தை தகர்த்தனர்.
இஸ்ரேல் தேச உருவாக்கம் தொடர்பான சியோனிச கொலனியாதிக்க பெருங்கதையாடல்களை பேணி பாதுகாக்கும் இலக்கிற்காக இஸ்ரேல் அரசு திட்டமிட்ட மூலோபாயத்துடன் பலஸ்தீன திரைப்படங்கள், காண்பியல் சேகரிப்புகள், கலை பண்பாட்டு வரலாற்று ஆவணங்களை கைப்பற்றியும் அளித்தும் வருகிறது. அதன் தொடர்ச்சியை கடந்த 2023 அக்டோபர் 7 தொடங்கி நீடித்து வரும் காசா மீதான ஆக்கிரமிப்பில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்கள் மற்றும் லெபனானில் 137 ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பு குழுவின் தகவலின்படி இஸ்ரேலின் இன அழிப்பை ஆவணப்படுத்த வடக்கு காசாவில் தொழில்முறை பத்திரிகையாளர்கள் எவரும் இல்லை. கல்வியாளர்கள், மாணவர்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் கலாச்சார பணியாளர்களை இலக்கு வைத்து கைது செய்து, சித்திரவதை செய்து, பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றுள்ளது இஸ்ரேல் இராணுவம். டிஜிட்டல் தணிக்கை, ஊடக அடித்தளத்தை அழித்தல் ஆகியவற்றின் மூலம் பலஸ்தீன கதையாடல்களை தனித்து மௌனிக்கச் செய்து வருகின்றது இஸ்ரேல். பலஸ்தீன கதைகள் தொகுப்பை அகற்றிய நெட்ஃபிளிக்ஸின் முடிவும் திரைப்படங்களின் உரிமங்களை புதுப்பிக்காத அணுகுமுறையும் பலஸ்தீன கலாச்சார அழிப்பில் நெட்ஃபிளிக்ஸின் பங்கினை உறுதிப்படுத்துகிறது. பலஸ்தீன விடுதலை சினிமா. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இருந்து பலஸ்தீன சினிமா மூன்றாம் உலகத்துவ சினிமாவின் முக்கிய கூறாக உருவெடுத்தது. அது காலனித்துவத்திற்கு எதிரான கூட்டுணர்வு, விடுதலை ஆகியவற்றின் கோட்பாடு மற்றும் தத்துவ உருவாக்கத்திற்கும் பங்களித்தது. ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் லத்தீன் அமெரிக்க புரட்சிகர திரைப்படைப்பாளிகள், கலைஞர்கள் திரை உருவாக்க குழுக்களுடன் இணைந்து தமது வரலாறு, கலாச்சாரம், அடையாளத்தை கண்டறிந்து மீள் பிரகடனப்படுத்தி ஏகாதிபத்திய மேலாதிக்கத்தினை எதிர்கொண்டது. 1960, 1970களின் பலஸ்தீன புரட்சிகர திரைப்படங்கள் தேசிய விடுதலை போராட்டம் மற்றும் பலஸ்தீன புரட்சியை ஆவணப்படுத்தும் உந்துதலால் இயக்கப்பட்டன. கொலனி ஆதிக்கம் மற்றும் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான பரந்த பரப்புரையின் ஒரு பகுதியாகவும் உருவாக்கப்பட்டன. அத்தோடு இணைந்ததாக PLOவின் திரைப்பட படைப்பாளிகள் ஆப்பிரிக்க, ஆசிய, லத்தீன் அமெரிக்க சோசலிச பண்பாட்டு வலையமைப்புகளின் ஊடாக பலஸ்தீன போராட்டத்துக்கு சர்வதேச ஆதரவை திரட்ட முயன்றனர். இஸ்ரேலின் இத்தனை அழித்தொழிப்புகளுக்கு மத்தியிலும் பலஸ்தீன திரைப்பட மரபை எதிர்ப்பின் ஒரு வடிவமாக வளர்த்தெடுப்பதில் பலஸ்தீன திரைப்படைப்பாளிகள் பலர் பங்களித்து வந்துள்ளனர். பலஸ்தீன திரைப்பட இயக்குநர்கள் கொலனி ஆதிக்கம், ஆக்கிரமிப்பு, இனவெறி மற்றும் புலம்பெயர்வு வாழ்வை ஆவணப்படுத்தும் ஒரு திரைப்பட மரபை உருவாக்க பங்களித்துள்ளனர், உதவியுள்ளனர். பலஸ்தீன போராட்டம், விடுதலை கனவுகள் மற்றும் நம்பிக்கைகளை கலையுருவாக்கம் செய்வதன் மூலம் மனிதத்தை மனங்களில் விதைக்க அவர்கள் பங்களித்துள்ளனர். பேரழிவுகளுக்கு மத்தியில் கூட கதை சொல்லும் உரிமைக்கு ஊடாக பலஸ்தீன விடுதலைக்கான அடிப்படை உரிமையையும் தமது வாழும் உரிமையையும் வலியுறுத்துகின்றனர்.
சமூக ஊடகங்கள் உட்பட்ட நெட்ஃபிளிக்ஸ் போன்ற OTT தளங்களின் இந்த போக்கு ஊடக படைப்பு சுதந்திரத்தினை கேள்விக்கு உள்ளாக்குவதோடு வரலாற்று உண்மைகளை மூடிமறைக்கும் முனைப்பு கொண்டதாகும். வன்முறை, பயங்கரவாதத்துக்கு எதிரான கரிசனை என்ற போர்வையில் இந்த தணிக்கை முன்னெடுக்கப்படுவது வேடிக்கையானதாகும். இங்குதான் இவற்றின் அரசியல் போக்கு வெளிப்படுகிறது. இவை அதிகார நலன்களை சார்ந்து இயங்குகின்றன என்பதற்கு வேறு ஆதாரங்கள் தேவைப்படாது. நன்றி.